உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சித்த மருத்துவர் selvashunmugam. சித்த மருத்துவம் என்றால் என்ன என்று பெருவாரியான மக்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. சித்த மருத்துவம் என்பது இன்றைய காலகட்டத்தில் குறைந்தபட்சம் 10,000 ஆண்டுகளாக தமிழ் மக்களின் வாழ்வோடு பின்னி பிணைந்திருந்த மருத்துவம் தான் சித்த மருத்துவம். இதோடு இணைந்து இருக்கக்கூடிய தற்போது பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பல மருத்துவத்திற்கு உண்மையான பழமையான மருத்துவம் தான் நமது சித்த மருத்துவம். இந்த சித்த மருத்துவம் பன்னெடுங்காலமாக நம்மளுடைய தமிழருடைய வாழ்வியலோடு இணைந்து அவருடைய வாழ்வியலுடைய தொடர்புடைய பல கருத்துக்களை உள்வாங்கி பதப்படுத்தப்பட்டு நுட்பமான பல மாற்றங்களை அடைந்து இன்று நம் கைகளில் ஒரு அரிய பொக்கிஷமாக தவழ்ந்து வருகிறது. சித்த மருத்துவம் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு சாதாரணமான மக்களுக்கு தெரியாமல் இருப்பதற்கான காரணம் பல்வேறு காரணிகள் இருக்கின்றன. என்ன என்ற அடிப்படை கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். ஒரு சித்தர் பாடலை நாம் இப்போது சொல்கிறேன். அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும், பிண்டத்தில் உள்ளதே அண்டத்திலும், அண்டமும் பிண்டமும் ஒன்றே அறிந்துதான் பார்க்கும் போதே அப்படின்னு ஒரு சித்தர் சொல்லியிருக்கார். அண்டம் என்று இந்த இடத்தில் அவர் சொல்லுவது உலகம், மற்ற நவ கோள்கள், சூரியன் உள்ளிட்ட பிரபஞ்சங்கள் அனைத்தும் அடங்கியது அண்டம். பிண்டம் என்று சொல்லுவது நாம் உடல். அண்டம் என்று சொல்ல வரக்கூடிய அந்த உடல் அற்ற மற்ற பகுதிகள் அனைத்திலும் இருப்பதுதான் இந்த பிண்டத்திலும் இருக்கிறது என்று சொல்கிறார். அப்படி என்ன பொருட்கள் என்று அடிப்படையில் நாம் பார்த்தோமானால் மண், நீர், காற்று, தீ, ஆகாயம் என்று பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்களால் ஆகியதுதான் இந்த உலகு மற்றும் உலகில் நட்சத்திரங்கள் எல்லா பொருட்களுமே. இதே 5 கூட்டுறவான பொருட்கள் தான் நம் உடலிலும் இருக்கிறது. நம் உடலில் இந்த 5 பூத கூறுபாடுடைய பொருட்கள் 7 உடற்கட்டுகளாக இருக்கிறது. உதாரணமாக நாம் உமிழ்நீர், நம்முடைய ரத்தம், சதை, கொழுப்பு பொருட்கள், எலும்பு, எலும்பில் இருக்கக்கூடிய மஜ்ஜை, மூளை மற்றும் நரம்பு மண்டலங்கள், ஆண்களுக்கு விந்து அணுக்களும் பெண்களுக்கு அண்டக்கரு, இவைகள் அடங்கியதுதான் 7 உடற்கட்டுகள். இந்த 7 உடற்கட்டுகளுக்கும் அடிப்படையாக இருப்பதுதான் இந்த மண் முதலான 5 பூத கூறுபாடுகள். இந்த 5 பூத கூறுபாடுகள் இந்த 7 உடற்கட்டுகளையும் இயக்குவிக்கக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய வலி, அழல், ஐயம் என்ற மூன்று சக்திகளையும் இயக்குவது இந்த பஞ்சபூத கூறுபாடுடைய பொருட்கள் தான். உடலில் இந்த பஞ்சபூத கூறுபாடுடைய பொருள்கள் குறையும் போதோ கூடும் போதோ வியாதியாக உருவாகிறது. உதாரணமாக ரத்தம் குறையும் போதும் நோய் ஏற்படுகிறது, ரத்தம் அதிகமாகும் போதும் நோய் ஏற்படுகிறது, தசை குறையும் போதும் நோய் ஏற்படுகிறது, அதிகமாகும் போதும் நோய் ஏற்படுகிறது, மூளையின் செயல்பாடு குறையும் போதும் நோய் ஏற்படுகிறது, செயல் அதிகப்படும் போதும் நோய் ஏற்படுகிறது. இந்த அதிகப்பட்ட குறைவுபட்ட நிலைகளை உலகியலில் இருக்கக்கூடிய பஞ்சபூத கூறுபாடுடைய பொருள்களை கொண்டு சமன் செய்வதுதான் சித்த மருத்துவம். அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய 5 பூத கூறுபாடுகளுடைய பொருள்கள் என்னென்ன என்று பார்க்கும்போது சித்தர்களால் தேர்வு செய்யப்பட்ட அடிப்படை பொருட்கள் மூன்று. ஒன்று தாவரம் தொடர்பான பொருட்கள், அதாவது தாவரத்தினுடைய பூ, இலை, வேர், பட்டை, காய் இவைகள் அடங்கிய பொருட்கள். இரண்டாவது அடிப்படையான பொருள் என்ன என்று பார்த்தால் உலோகம் மற்றும் உலோக உப்புக்கள், உலோகத்தினுடைய தாது பொருட்களை அடிப்படையாக கொண்ட பொருட்கள். மூன்றாவது சங்கம பொருட்கள் என்று சொல்லக்கூடிய சீவ ராசிகளிலிருந்து பெறக்கூடிய சங்கு, பவளம், முத்து, கஸ்தூரி, ஆமை ஓடு போன்ற உயிர் தொடர்பான பொருட்கள், மான் கொம்பு கூட பயன்படுத்தியிருக்கிறார்கள். இந்த உயிர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், தாவர பொருட்கள் மற்றும் தாது உப்புக்கள் இவைகள்தான் இந்த பஞ்சபூத கூறுபாடுடைய பொருட்களை அடிப்படையாக சித்தர்கள் நோய் தீர்க்கும் அடிப்படை பொருட்களாக தேர்ந்தெடுக்கிறார்கள். சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய இந்த மூன்று அடிப்படை பொருட்கள் தாவர பொருட்கள், தாது பொருட்கள், சீவராசிகளிலிருந்து பெறக்கூடிய பொருட்கள். இந்த மூன்று பொருட்களை கொண்டு உள் மருந்துகள் 32 விதமான உள் மருந்துகள் தெரியும். நமக்கு வழக்கத்தில் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் தெரியும். சாறு பண்ணி சாப்பிட்றது, சுரசம் பண்ணி சாப்பிட்றது, குடிநீர் பண்ணி சாப்பிட்றது, பொடி பண்ணி சூரணம் பண்ணி சாப்பிட்றது, இது மாதிரியான 32 உள்ள சாப்பிடக்கூடிய மருந்துகள் சித்த மருத்துவர்களால் வரையறுக்கப்பட்டு இன்று பயன்பாட்டில் இருக்கிறது. இதே போன்று 32 வெளி மருந்துகள், தலைக்கு தேய்த்து குளிக்கக்கூடிய தைலம், மேல் பூச்சி தைலம், வெட்டுக்காயங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய தைலம், எலும்பு முறிவிற்கு பயன்படுத்தக்கூடிய வெளி மருத்துவ மருந்துகள், பற்று, ஒற்றடம், ஆவி பிடித்தல் போன்ற 32 விதமான வெளி மருந்துகளும் சித்த மருத்துவத்தில் அடங்கும். இந்த 32 உள் மருந்துகள், 32 புற மருந்துகள் தமிழ் மருந்தை தவிர வேற எந்த மருத்துவத்திலும் பயன்பாட்டில் இல்லை. இது தவிர சித்த மருத்துவத்தின் சிறப்புகளாக நாம் சொல்லுவது 8 விதமான யோக நிலை பயிற்சிகளை திருமூலர் முதலான பல சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். 8 விதமான யோக நிலை பயிற்சிகள் மூலமாக நம்முடைய வாழ்வினுடைய தரத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும். அடுத்ததாக காயகல்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு முறை. இது சித்த மருத்துவத்திற்கே உரித்தான தனித்தன்மையான ஒரு முறை.
இந்த காயகல்பம் என்று அதனுடைய பொருளை நாம் பார்த்தோம் என்றால், காயம் என்றால் உடல், கற்பம் என்றால் கல். ஒரு கல் சிலை காற்று, மண், தூசி, சூரிய ஒளி, மழை, பனி, குளிர் இவற்றையெல்லாம் தாங்கி நெடுங்காலம் எப்படி நிற்கிறதோ இது போல நம் உடம்பையும் மழையாலோ வெயிலாலோ பிற காரணங்களாலோ தாக்காதவாறு பாதுகாக்கக்கூடிய பயிற்சி முறைகள் மற்றும் மருந்துகளை அடக்கிய ஒரு கலைதான் காயகற்ப கலை. இதில் மருந்து பொருட்களும் வரும், சில விதமான பயிற்சி முறைகள், யோக பயிற்சி முறைகளும் இதில் வரும். இந்த காயகற்பத்தின் மூலமாக உடல் நீண்ட நாள் உடல் வலுவோடு இருப்பதற்கான அடிப்படை கூறுகள் இதில் உள்ளன. இதுவும் சித்த மருத்துவத்திற்கு உரித்தான சிறப்பான முறை. அடுத்தது வர்ம முறைகள். இந்த வர்ம முறையை பற்றி நாம் பின்பு விரிவாக நாம் பார்க்கலாம். அடிப்படையில் இந்த வர்ம முறை பயிற்சிகள் என்பது இதற்கு மனதையும் உடலையும் நரம்பு மண்டலத்தையும் தசைகளையும் தொடர்புடைய ஒரு அரிய கலை வர்மக்கலை. இதுவும் சித்த மருத்துவத்திற்கு உரித்தான சிறப்பு முறையாகும். நோய்களை கணித்தறிவதற்கு இன்று அநேக கருவிகள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டன. ஒவ்வொரு கருவிகளும் சிறப்பாக ஒவ்வொரு உறுப்புகளை பரிசோதனை பண்ணுவதற்கும் அதனை ஆய்வு செய்வதற்கும் நவீன கருவிகள் நிறைய வந்துவிட்டன. இவையெல்லாம் இல்லாத காலத்திலேயே ஒரு நோயை கண்டறிவதற்கு 8 விதமான தேர்வு முறைகளை அவர்கள் சித்த மருத்துவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இவற்றை பற்றியும் நாம் விரிவாக பார்ப்போம். குறிப்பாக ஒன்றே ஒன்று நாடி, மற்றொன்று நீரில் எண்ணெய் துளியை விட்டு பார்க்கக்கூடிய நெய்க்குறி என்று சொல்லக்கூடிய ஒரு முறை. இந்த 2 முறையும் தான் சித்த மருத்துவத்திற்கு மிகவும் அடிப்படையாக இன்று பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தெரிவு முறைகள். நோயை கண்டறிவதற்கான தெரிவு முறைகளாக இதை நாம் பயன்படுத்துகிறோம். இதுவும் சித்த மருத்துவத்திற்கு உரித்தான சிறப்பான நோய் கணிப்பு முறைகளாகும். இது தவிர அநேக முறைகள் சித்த மருத்துவத்திற்கு இருக்கின்றன. இவைகள் முறையாக நாம் பயன்பாட்டு இவைகளை முறையாக தெரிவு செய்து நோய்களை கண்டறிந்து சிறப்பான மருந்து இதற்கு தேர்வு செய்வதற்கும் நிறைய வழிமுறைகளை சித்த மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சித்தர்களின் வழியில் அதை நாம் பின்பற்றி சிறந்த மருத்துவ முறையை நாங்கள் கொடுத்து வருகின்றோம். நன்றி, வணக்கம்.